அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ். இந்த வீடியோவில் நாங்கள் விரிவான செய்தியை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் விரிவான செய்தியில் ஒரு இதை மாதிரி திரி சேனலை நாங்கள் பார்த்தீங்கன்னா திரி சேனலில். ஆனால் அந்த டைமில் வந்து அந்த சேனல் வந்து எனக்கு திரும்பி இமெயில் அட்ரஸ் பாஸ்வேர்டு எடுக்க முடியாதுன்னா புது சேனலாக நான் ஆரம்பித்து அதில் நான் திரும்பி இதை கொண்டு வரேன். இதில் வந்து நாங்கள் பார்க்க போகிற வந்து இந்த விரிவான இந்த செய்தியில் வந்து முதலாக நாங்கள் பார்க்க போகிற கட்டம் என்ன தெரியுமா? நம்ம இந்தியா நாட்டில் தேசிய கொடியில் ஒரு நாலு விலங்கு வந்து சிறுநீர் கழிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டியாங்க. நாங்கள் இன்னொரு நாட்டை நம்ம நாட்டு கொடிமணியை பார்த்தா இந்த மாதிரி போஸ்ட் போட உங்களுக்கு மனம் வராது, கவலை தான் வரும். அடுத்து வந்து நம்ம பலஸ்தீன் யுத்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பலஸ்தீனில் இன்னமும் வந்து இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டு மட்டும் இல்லாமல் சிறுவன் இளைஞர்கள் பார்க்காமல் ஆண்கள் பெண்கள் என்று பார்க்காமல் கற்பழித்து இருக்கிறார்கள் என்று கவலையான ஒரு தவறுகளும் வெளியாகியுள்ளன. அதனைத் தொடர்ந்து சிரியாவிலும் அந்த யுத்தம் மீண்டும் நடந்து கொண்டு இருக்கிறது. சிரியாவையும் அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி கொண்டு வாராங்க என்றும் கசப்பான ஒரு தகவலும் கிடைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் லெபனான் இருந்த ஹிஸ்புல்லா படை இன்னும் இஸ்ரேல் இவங்களை சில பகுதிகளை தாக்கியுள்ளது. இங்கே ஹமாஸும் இஸ்ரேலில் சின்ன பகுதிகளை தாக்கியுள்ளது தகவல்களும் வெளியாகியுள்ளன. பலஸ்தீனில் உள்ள சின்ன பிள்ளைகளை பார்த்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குழந்தைகள் கொல்லப்பட்டு வருகிறார்கள். தாயிலிருந்து பிள்ளை பிரிக்கப்பட்டுள்ளது என்ற தகவல்களும் வெளியாகி வந்துள்ளன. இதுபோல் விஷயங்கள் தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்டா உங்கள் STYLE 3 TV நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்ணும் உணவுகளை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரியுமா? பாருங்கள் video.
Protein shake, body building है ये क्या कुछ भी, ये सब देख के प्रोटीन बनाते हैं। मैं नहीं मानता भाग। मैं एक बार खाया था जिंदगी में। सूर्यवंशम का खीर मैं जिंदगी में अभी कभी नहीं पीऊंगा प्रोटीन। इससे अच्छा तो मैं काजू किशमिश बादाम फूलदानी ये वो खा लूंगा, लेकिन ये सब धोखा हो गया मेरे साथ। तो जो लोग इतने सारे दबा दबा के पीते फिर यही सब खाते हैं।
मतलब मैंने पूरा डब्बा ऐसे ही खाया था। ओ, उसका पाउडर बना लिया अलग से। मैं प्रॉमिस करता हूँ, जिंदगी में कभी प्रोटीन नहीं पिएगा। हाँ, पाउडर बना लिया, अभी दूध में डालो और पी जाओ। कितने सारे कीड़े का मेल्ट है भाई। ये जापान वाले लोगों का आइडिया है।
அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் ஃபஸ்ட்லோ வருவா.